பெயிண்ட் கேட்டா அப்புறம் டின்னரா?
டின்னர் இருந்தாலும் பரவாயில்ல.
டின்னர் வேணா இருக்கு.
மேலே ஏறிக்கிறியா இல்லை எப்படி?
மேலே ஏறிக்கிறேன். நல்லா புகையட்டும்.
மேலே ஏறிக்கிறியா இல்லை எப்படி?
மேலே ஏறிக்கிறேன். இந்த
உட்காரு, இரு, நான் காமிக்கிறேன் வா. பத்தி.
நல்லா புகையட்டும்.
மேலே ஏறணும்.
ஏற்று இங்கே எப்படி?
ஏறணும் ஏறணும், இருங்க.
கையை வச்சு தள்ளி விடுறேன்.
மேலே ஏறு, மேலே சும்மா தட்டுப்பா, சும்மா தட்டு. ஆ, அப்படி தட்டு. ஆ, அவ்வளோதான். தட்டு, நல்லா தட்டு, மேலே தட்டு, இங்கே தட்டு. ஆ, நெருப்பு போடுது, நெருப்பு போடாமல் தட்டு, கையில் தட்டு. இங்கிட்டு வா. ஆ, மேலே இருக்கு, அந்த பக்கம் இருக்கும். ம், இந்த பக்கம் வா. ஆ, உள்ள அந்த மேலே மேலே சைடு வா. ஆ ஆ, இல்லைப்பா, இல்லை இல்லை, மேலே இருக்காங்க. இல்லை இல்லை, யாரும் காணோமேடா. கொஞ்சம் இரு, போயிடும் அப்படியே. அதை விரட்டி விடு, அந்த இதை விரட்டி விடு. ஆஃப் பண்ணிடவா?
கைஸ், நம்ம காலையில் வந்து கிளச்சி விட்டனால அந்த குளவியெல்லாம் இப்போ வேறு இடத்துக்கு போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு அரச மரத்தில் கட்டியிருக்குங்க. இது வந்து 2 நாள் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் வேறு இடம் பார்த்து போயிடும். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தேன் கூட்டை எடுத்து கொடுத்துட்டோம்.